என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி, என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ? ஐயம் வேண்டாம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். கந்த சஷ்டி கவசத்தை தினமும் சொல்லி வந்தால் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு பில்லி சூனியம் முதலான எந்த ஏவலும் ஒன்றும் செய்யாது, அண்டவும் அண்டாது, தீண்டவே தீண்டாது, சீய சக்திகள் தெரித்து ஓடிவிடும். அதே போலத்தான் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் மயூரபந்தத்தை ஒருவர் வீட்டில் வைத்து தினமும் பூஜித்து வந்தால் அவர்களை இந்த மாந்திரிக ஏவல்கள் அறவே அண்டாது என்பது உறுதி என பாம்பன் சுவாமிகள் வாக்கு கொடுத்திருக்காங்க. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் எழுதிய மயூர பந்தமானது சகல பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது. இந்த மயூர பந்தம் இந்த மந்திரத்தை மிகவும் கவனமாகவும் ஆழ்ந்த ஈடுபாட்டுடனும் தினமும் காலையில் பாராயணம் செய்து வந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும், சகல தோஷங்களில் இருந்து விடுபடலாம். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்யும் நாட்களில் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம். புலால் உண்பதை அறவே தவிர்க்க வேண்டும். கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும் என்பது ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் வாக்கு. எடுத்த காரியம் யாவிலும் துணை நிற்பான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமை என்பதால் இந்த மந்திரத்தை அன்று தொடங்கினால் நல்லது. பாராயணம் செய்து வருவது மிகவும் மிகவும் நல்லது. அப்பொழுது வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு அரளிப்பூ போடுங்க, சிகப்பு அரளிப்பூ. மனமுருகி கந்தசஷ்டி கவசத்தையும் மயூரபந்தத்தையும் பாராயணம் செஞ்சா இன்னும் நல்லது. இத ஆறு முறை நம்ம பாராயணம் செய்யணும். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க இருபத்தோரு முறை, நூத்தி எட்டு முறை கூட போகலாம். ஈவன் ஆயிரத்தி எட்டு முறை கூட நீங்க போகலாம். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம். ஆனா குறைந்தது ஆறு முறை இதை நீங்க பாராயணம் செய்யணும். இப்போ இந்த மந்திரத்தை பார்க்கலாம். வரத்தன திபநக ரகமுக ஒரு குக வரிதுத புவிரி விதி மரகத வரிபர மதுகழி லசலவி மலமழ வெணலிரிய மரபுரு குருமுனி வருதிம யலசர மதிவிரி விபுதகுரு சுரபதி நவரச பரததி நகரம துகமழு முனிவருதி இப்படின்னு ஆறு வாட்டி நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணா பாராயணம் நீங்க பண்ணலாம். இது நான் உள்வாங்கின விதத்துல நான் சொல்றேன். உங்களுக்கு எப்படி வேணாலும் மனமுருகி மந்திரங்களை சொல்லலாம். இப்போ மந்திரம் நம்ம பாராயணம் சொல்றது ஒண்ணு, அந்த மந்திரத்தோட எப்படி நம்ம ஒன்றுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்யும் பொழுது அந்த மந்திரத்தோடு நாம் ஒன்றி மனமுருகி நம்ம அந்த மந்திரத்தோட நம்ம உருகி உருகி நம்ம வேண்டணும்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மையாவே அந்த மந்திரத்தோட சக்தி மிகவும் பெருகும். அதோட சேர்ந்து வழக்கம் போல நீங்க குளிச்சுட்டு இதை வந்து முருகப்பெருமானுக்கு விளக்கேத்திட்டு பாம்பன் சுவாமிகளை கும்பிட்டுட்டு இதை பாராயணம் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.